பார்வையில் பட்டம் பெற பகலனவாய் தோன்றி பள்ளி கல்வியை பயனுள்ள கல்வியாக மாற்றுவதற்கு நம் பள்ளிக்கு புதிதாக வருகை தந்திருக்கின்ற எம் பள்ளியின் இயக்குனர் தந்தை ஃபாதர் ஆனந்தன் அவர்களை இக்கூட்டத்திற்கு வருக வருக என மகிழ்ச்சியுடன் வரவேற்கின்றேன். கல்வி ஏழைகளுக்கு செல்வம், செல்வந்தர்களுக்கு அணிகலன், வீட்டிற்கு விளக்கு, நாட்டிற்கு நன்மை, பெண்ணிற்கு பாதுகாப்பு என்று தங்கள் குழந்தைகளை இளமையில் கல் என்று கூறி வருக என வரவேற்கின்றேன். கல்வி ஒளிக்கொண்டு சிந்தை சிதறாமல் தம்மை தாமே சிலை வடித்த ஓவியமாய், கலை தந்த காவியமாய், கல்வி ஒளியில் மனிதன் மலர அரும்பாடுபடும் எங்கள் ஆசிரியர்களை இக்கூட்டத்திற்கு வருக வருக என வரவேற்கின்றேன். மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவரையும் இக்கூட்டத்திற்கு வருக வருக என வரவேற்று நல்வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி இடம்பெற்று சாருகிறேன். நன்றி, வணக்கம்.
நான் ஆனந்தூர்லேருந்து வர்றேன். அங்கன்வாடி ஒர்க்கராக வேலை பார்க்குறேன். என்னோடய பையன் பேர் அர்ஷத் ரஹ்மான். அவன் பிறந்ததுலேருந்தே நாலு வயசு வரைக்கும் நார்மலாக எல்லா பசங்களை போலே தான் இருந்தான். எல்கேஜி யூகேஜிலாம் படித்தாங்க. நல்ல டேலண்டாக இருப்பாங்க. அப்போவே பாட்டு பாடம் எல்லாம் டீச்சர் சொல்லிக் கொடுக்குறதெல்லாம் கரெக்டாக வீட்டில் வந்து சொல்லுவாப்புல. அஞ்சு வயசுக்கு மேலே தான் அவனுடைய பிரச்சனையே ஆரம்பித்தது. நானும் எவ்வளவோ இடங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு எவ்வளோ வருஷம் நான் இன்ன வரைக்கும் ட்ரீட்மெண்ட் அவனுக்கு போய்கிட்டு இருக்கு. அவன் என்ன பண்ணுவான்னா, வீட்டில் இருக்கும்போதெல்லாம் துரு துருன்னு இருப்பேன். தூங்குற நேரம் மட்டும்.
பார்க்குற அனைவரும் குழந்தைகளை அவ்வளோ அற்புதமாக பார்த்துக்கிறாங்க. அதனால் யாருமே பயப்பட வேணாம். கடவுளுடைய அனுக்கிரகம் இருந்தால் தான் என் பிள்ளைகளை கொண்டாந்து விட.
இங்கே வந்து இந்த தெய்வ குழந்தைகளை பார்த்து இது போன்றா நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அத்தனை புண்ணியங்களும் உங்களை வந்து சேரும். இது வந்து உலகத்தில் எல்லாருக்கும் தெரியும். இதை இதை அனுபவித்து மூலமாக தெரிந்தவர்கள் உணர்வார்கள். இந்த மாதிரி குழந்தையை பெற்றவர்கள் உணர்வார்கள். மற்றபடி யாருக்கு சொன்னாலும் புரியாது.
வாழ்க்கை ஒரு வினாக்குறியாக மாறிவிடக்கூடும் என்ற ஒரு கடுமையான ஒரு சூழலில் மன அழுத்தத்திலே இருந்த எங்களுக்கு இது ஒரு உண்மையிலேயே ஒரு கலங்கரை விளக்கமாக உங்களுக்கு நாங்கள் இருக்கிறோம். இந்த மாதிரி குழந்தைகளை வந்து நாங்கள் மிக அருமையாக பராமரித்து மற்ற இயல்பான குழந்தைகளுக்கு நிகராக கொண்டு வருவோம், நீங்கள் கவலைப்படாதீர்கள் என்ற ஒரு ஆறுதலை தேறுதலை நான் இந்து சமயத்தை சார்ந்தவனாக இருந்தால் கூட மாதா மீது எனக்கு அளவற்ற ஒரு பக்தி உண்டு. அந்த அளவில் இங்கிருந்து பிரிந்து சென்ற எங்களுடைய மதிப்புக்குரிய தந்தையார் அவர்கள் எனக்கு கொடுத்த ஒரு ஆறுதல் என்னவென்றால், நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், you doing your duty, நீங்கள் உங்களுடைய வேலையை நீங்களும் உங்களுடைய இல்லத்தரசியும் பாருங்கள், நாங்கள் பார்த்துக்கிறோம். அப்பப்போ நீங்கள் வந்து எங்களை பார்த்தீங்கனாலே போதும், இந்த ஆறுதலை தேறுதலை எங்களுக்கு அளித்தார். அப்பொழுதுதான் நாங்கள் நினைத்தோம், எங்களுக்கு பின்னால் இந்த குழந்தையோட எதிர்காலம் எப்படி இருக்க போகிறதோ என்று அள்ளும் பகலும் நான் வந்து அழுதுருக்கிறேன். ஆனா இவங்க எனக்கு தேர்தலை சொல்லிவிட்டு மனதுக்குள்ளேயே அழுது கொண்டிருந்தார்கள். அப்ப ஃபாதர் மூலமாக தான் எனக்கு வடிவாக கிடைச்சது. உண்மையிலேயே நாங்கள் எங்கிருந்தாலும் இங்கிருந்து எங்களை பிரிந்து சென்ற, நம்மை பிரிந்து சென்ற தந்தையார் அவர்களுக்கு என்றென்றும் நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் ஃபாதர், புதிய ஃபாதர் வந்தாங்க. அவங்க பேரை கேட்டவொடனே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு, ரொம்ப ஆனந்தமாயிடுச்சு. அவர் சொன்ன போல எனக்கு ரொம்ப ஆனந்தம், மகிழ்ச்சி. நாங்கள் வந்துட்டோம். அவர் சொன்னார், நான் இங்கே இந்த பணியாற்றினேன், கடைசியாக பூந்தமல்லியில் பணியாற்றினேன், இந்தந்த தகுதிகள்லாம் எனக்கு இருக்கு. ஏன் சொன்னார் என்று சொன்னால், உங்கள் குழந்தைகளை நான் நன்றாக பார்த்துக் கொள்வேன், உங்களுடைய ஒத்துழைப்பு மட்டும் எனக்கு வேண்டும் என்பதை சொல்லாமல் சொல்லி அமர்ந்திருக்கிறார். ஆகவே அன்பிற்குரியவர்களே, பாசமிக்க பெற்றோர்களே, நாம் இங்கு உள்ள இங்கே பணியாற்றக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் குழந்தைகளை பராமரிக்கக்கூடிய இந்த வார்டன் உள்ளிட்ட அந்த ஆசிரியர் பணி சாராத பணியாளர்களுக்கும், குறிப்பாக தந்தையர்களுக்கும் நம்மளுடைய நன்றியை அவங்க கூப்பிடும் போதெல்லாம் வந்து நம்மளுடைய ஆதரவை தெரிவித்தாலே போதும். நம்ம இதை செய் அதை செய் நம்ம சொல்றதே இல்லை. நம்ம வீட்டில் என்ன செய்கிறோமோ அதுக்கு மும்மடங்காக தான் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்மளால் இயன்ற அளவு அவர் கூப்பிடும் போது, அவங்க கூப்பிடாமே வந்து பார்க்கலாம், அவர் கூப்பிடும் போதெல்லாம் வந்து நம்மளுடைய ஆதரவை தெரிவித்தா தான் நம்மளை மாதிரி எத்தனை பெற்றோர் வருத்தப்பட்டு ஒவ்வொரு கிராமங்கள் இருப்பாங்க, இந்த இல்லத்தை பற்றி தெரியாமல் இருப்பார்கள். அவர்களை அவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஊட்டி இங்கே வந்து அவங்களையும் நம்ம சேர்க்கணும், நம்மளை மாதிரி கொஞ்சம் சந்தோஷமா இருக்கிற மாதிரி அவங்களையும் பண்ணணும் வேண்டி இந்த ஒளி வாங்கி என்னுடைய.